அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நிகழ்ந்தது மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு என உயர்நீதிமன்ற நீதிபதி வேதனை தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக SIT விசாரணைக்கு உத்தரவையும் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கரூர் துயர சம்பவம் மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட பேரழிவு என உயர்நீதிமன்ற நீதிபதி வேதனை தெரிவித்திருக்கக்கூடிய வேளையில் தற்பொழுது இந்த சம்பவம் தொடர்பாக SIT விசாரணைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கின்றது சென்னை உயர்நீதிமன்றம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, தற்பொழுது இந்த கரூர் துயர சம்பவம் தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. மேலும் பல்வேறு கண்டனங்களையும் தவெகவிற்கும் உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது. உயர்நீதிமன்ற நீதிபதி வேதனையும் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிகழ்வு குறித்து முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் தொடர்பாக உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும். அதுவரை அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் எந்த ஒரு ரோட் ஷோ பிரச்சாரம் நடத்துவதற்கோ பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கோ ஒரு தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து வில்லிவாக்கத்தைச் சேர்ந்த தினேஷ்குமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அவருடைய மனுல கரூர் சம்பவம் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் தவெக தலைவர் விஜய் மணி நேரம் தாமதமாக வந்ததன் காரணமாகத்தான் இந்த உயிரிழப்புகள் கரூரில் நிகழ்ந்திருப்பதாகவும் அவர் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக நியாயமான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தால், இது போன்ற சம்பவங்கள் இனிமேலும் நடக்காதபடி அனைத்து அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோக்கள் வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அவருடைய மனுவில் வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கரூரில் நடந்த அந்த உயிரிழப்பு காரணமான அனைத்து அதிகாரிகள் நடவடிக்கை கட்சி நிர்வாகிகள் மீதும் உரிய சட்டப்பிரிவுகளில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு குழந்தைகள் அழைத்து வருவதை காவல்துறையினர் தடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவருடைய மனுவில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது நீதிபதி செந்தில்குமார் முன்பாக இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்குல காவல்துறை தரப்பு மட்டுமல்லாமல் தவெக தரப்பு இது போன்ற நிகழ்ச்சிகள்ல என்ன மாதிரி விஷயங்கள் செய்திருக்கிறார்கள், எதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது என்று இரண்டு தரப்புகளுக்குமே எழுப்பினார். குறிப்பாக தவெகவுடைய விஜயுடைய பிரச்சார வாகனம் ஆரம்பிக்கும் பொழுதே இந்த வழக்கு விசாரணை ஆரம்பிக்கும் போதே அந்த 41 பேர் கரூரில் உயிரிழந்ததற்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலை வந்து நீதிபதி தெரிவித்து அதன் பிறகாக தான் அந்த வழக்கு விசாரணையை எடுத்தார். முதலில் எடுத்தவும் இந்த வழக்கு வந்து தவெக பிரச்சாரம் செய்த அந்த வாகனத்தில் இரண்டு இருசக்கர வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு காட்சிகள் மிகவும் பதபதைக்கக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்தது. இந்த விஷயத்தில் ஏன் காவல்துறை இதுவரை வழக்கு பதிவு செய்யவில்லை? இதற்கு முன்னதாக நடந்த பல்வேறு விஷயங்களிலும் காவல்துறை ஏன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலை இருக்கிறது என்பதையெல்லாம் நீதிபதி தவெக பிரச்சார நேரங்கள்ல ரோட் ஷோக்கள்ல ஏற்பட்ட அந்த நிகழ்வுகளை வைத்து, விபத்துகளை வைத்து அந்த நீதிபதி வந்து பல்வேறு கேள்விகளை காவல்துறையின் அப்போது அலட்சியமாக இருந்தார்கள். ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை? நீதிமன்றம் வந்து கட்டாயமாக ஒரு அழுத்தம் கொடுத்தால்தான் இது போன்ற வழக்குகளில் காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா என்ற பல்வேறு கேள்விகளையும் அப்போது காவல்துறைக்கு வந்து நீதிபதி எடுத்தார். இந்த வீடியோக்களை எல்லாம் பார்க்கும் பொழுது மிகவும் வேதனை அளிப்பதாக நீதிபதி தெரிவித்தார். காவல்துறை வந்து இது போன்ற நிகழ்ச்சிகளை, இது போன்ற சம்பவங்களை எல்லாம் கண்மூடி வேடிக்கை பார்க்க கூடாது என்ற ஒரு அறிவுறுத்தலையும் வழங்கினார். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறைக்கும் பல்வேறு கேள்விகளை எழுப்பினார். குறிப்பாக காவல்துறை தரப்புல இதுவரைக்கும் இந்த விவகாரத்துல என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்ற கேள்வி எழுப்பினார். கரூர்ல நடந்த சம்பவமோ அல்லது நாமக்கல் போன்ற இடங்கள்ல பிரச்சாரம் ஏற்கனவே மேற்கொண்ட போது ஏற்பட்ட சேதங்கள், என்ன மாதிரியான சேதங்கள் தவெகவுடைய பிரச்சார கூட்டத்துல நடந்திருக்கு, அதற்காக அந்த சேதங்கள் எல்லாம் கணக்கிடப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா என்ற பல்வேறு கேள்விகளையும் காவல்துறைக்கும் அரசு தரப்புக்கும் நீதிபதி கேள்வியாக எழுப்பினார். இந்த காவல்துறையுடைய இந்த போக்கை எல்லாம் பார்க்கும் பொழுது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு ஒரு கருணை காட்டக்கூடிய செயல் போன்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. இத்தனை நாட்களாகியும் எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யாமல் தற்போது வரை பல்வேறு உயிரிழப்பு ஏற்பட்ட பிறகு இது போன்ற வழக்கு பதிவு செய்வது, நடவடிக்கை எடுப்பது என்ற எல்லாம் செய்கிறார்கள் என்று பல்வேறு கேள்விகளை எழுப்பினார். அப்போது அரசு தரப்பிலும் விளக்கம் அளிக்கப்பட்டது. தவெக கேட்ட இடத்தை தான் தாங்கள் ஒதுக்கியதாகவும் 11 நிபந்தனைகளை விதித்ததாகவும் அந்த 11 நிபந்தனைகள்ல 2 நிபந்தனைகள் மட்டுமே இதுவரை நிறைவேற்றப்பட்டன, மற்ற நிபந்தனைகள் அனைத்துமே மீறப்பட்டிருக்கிறது என்ற வாதங்கள் வைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி தலைவருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவருக்கும் அதே இடத்தில் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார், அதே இடத்தில் தான் அவருக்கும் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று காவல்துறை தரப்புல விளக்கம் அளிக்கப்பட்டது. தவெகவுடைய கரூர் நிகழ்ச்சிக்கு வந்து 559 போலீசார் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டதாகவும், எனவே அந்த அரசு மீது எளிதாக குறை கூறிவிடலாம். டிசம்பர் மாதம் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சியை வந்து செப்டம்பர் மாதத்திற்கு தவெக மாற்றி ஒரு முடிவெடுத்ததாகவும் அரசு தரப்புல ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டது.
கரூரில் அப்போது குறுக்கிட்ட நீதிபதி வந்து கரூரில் நிகழ்ந்தது வந்து ஒரு சாதாரண விபத்து என்று கடந்துவிட முடியாது என்றும், இது வந்து மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பேரழிவு என்ற ஒரு மிகப்பெரிய மேன்மேடு டிசாஸ்டர் என்ற வகையில நீதிபதி வந்து தன்னுடைய வேதனையை வந்து அந்த இடத்துல பதிவு செய்தார். இதையெல்லாம் நீதிமன்றம் கண்மூடிக்கொண்டு வேடிக்கை பார்க்காது, நீதிமன்றம் அமைதியாக மௌனமாக இந்த வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்று பல்வேறு விஷயங்களை இந்த விவகாரத்துல சுட்டிக்காட்டினார். கரூர் உயிரிழப்புகளுக்கு இந்த ஒட்டுமொத்த உலகமே அனைவருமே அந்த காட்சிகளை எல்லாம் வீடியோல பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால ஒட்டுமொத்த உலகமே இதுக்கு ஒரு சாட்சியாக இருக்கிறது. நிகழ்ச்சி ஏற்பாளர்கள், தலைவர் முதல் அனைவரும் சம்பவ இடத்துக்கு இருந்தும் அந்த போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்தவுடன் அந்த கட்சியினுடைய தலைவர்ல இருந்து நிர்வாகிகள் அனைத்து நபர்களும் ஒட்டுமொத்தமாக மறைந்து விட்டனர் என்பதையும் ஒரு வருத்தமாக பதிவு செய்தார். தவெக நிர்வாகிகள் அவர்களுடைய தொண்டர்களை விட்டு விட்டார்கள் என்ற வார்த்தையெல்லாம் கடுமையாக நீதிபதி வந்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தலைவர் மொத்தமாக மறந்துவிட்டு தலைமைத்துவ பண்பே இல்லாத ஒரு நிலையில் செயல்பட்டிருப்பது என்பதையெல்லாம் தவெக தலைவருடைய பண்பாக இருக்கிறது என்பதை நீதிபதி மிகவும் வேதனையாக தெரிவித்தார். தவெகவுக்கு ஒரு கடுமையான கண்டனத்தையும் இந்த வழக்கில் வந்து தெரிவித்திருக்கிறார். தலைவர்களா இருந்தாலும் தொண்டர்களா இருந்தாலும் இந்த நிகழ்வு நடந்த பின்பு ஜனாதிபதி, பிரதமர், முதலமைச்சர் என அனைவரும் வருத்தம் தெரிவித்து அனைத்து கட்சிகளும் மீட்பு பணியில் இருந்த பொழுது நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தவெக கட்சியினரும் மொத்தமாக யாருமே வராத நிலை இருந்தது. அந்த தலைவர் முதல் தொண்டர்கள் வரை யாருமே அந்த மருத்துவமனை மீட்பு பணிகளிலே எந்த பகுதிகளிலும் ஈடுபடாத அந்த செயலுக்கு வந்து தவெகவிற்கு கடுமையான கண்டனத்தை வந்து நீதிபதி பதிவு செய்தார். இது மட்டுமல்லாமல் குழந்தைகளை மீட்டிருக்க வேண்டும், அந்த பகுதி மக்களை வந்து அந்த தவெக கட்சியினர் அவர்களை மீட்டு முதலுதவி அளித்திருக்க வேண்டும். அதையெல்லாம் செய்யாமல் சம்பவத்துக்கு பொறுப்பேற்காத தவெகவினுடைய செயல் வந்து கடுமையான கண்டனத்துக்குரியது என்பதை நீதிபதி தெரிவித்தார். காத்திருந்த அந்த பகுதியில் காத்திருந்த காலை முதல் காத்திருந்த அந்த மக்களுக்கு கூட குடிக்க தண்ணீர் கூட வைக்காத ஏற்பாடு கூட செய்யாத தவெக கட்சியின் செயலாக இருந்திருக்கிறது என்பதையும் வேதனையாக தெரிவித்தார். இதெல்லாம் பதிவு செய்த நீதிபதி இந்த வழக்குல வந்து முக்கியமான இறுதியாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து உத்தரவிட்டிருக்கிறார். வடக்கு ஐஜி தலைமையில் அஸ்ரா கார்க் அவருடைய தலைமையில சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்த வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்து கரூர் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்கள் அனைத்தையும் உடனடியாக சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு வந்து மாற்ற வேண்டும், ஆவணங்களை வழங்க வேண்டும், ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவிட்டு இந்த வழக்கை வந்து முடித்து வைத்திருக்கிறார்.
கரூர் சம்பவம் தொடர்பாக வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து விசாரணைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.